அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ என்னுடைய வீடியோஸை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் ஆர்வலர்கள், பேரண்ட்ஸு, அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்குறீங்க, டீச்சர்ஸ்லாம் பார்க்குறீங்க, எல்லாருமே பார்க்குறீங்க. இப்போ நான் உங்ககிட்ட ஒரு சஜஷன் கேட்கறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து மேக் பண்ணுறேன். இப்போ நம்ம தமிழை வந்து ஒவ்வொரு லெசனாக படித்தாலுமே வீட்டில் வந்து எழுதி பார்த்தா தான் அந்த தமிழ் வந்து நமக்கு நல்லா புரியும். கரெக்டுங்களா? ஏன்னா உங்களுடைய சஜஷன் வந்து எனக்கு ரொம்ப முக்கியம். நம்ம தமிழ் எழுதி பார்க்கறதுக்காகவே வந்து நான் இந்த ஒர்க் புக்கை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம சாதா புக்கெலாம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த லெசன் இருக்கும், அதுக்கான ப்ராக்டிஸ் வந்து பின்னாடி இருக்கும். ஆனால் இந்த புக்கை பார்த்த வரைக்கும் என்ன பண்ணியிருக்கேன்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒவ்வொரு பேஜுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். எல்கேஜிலேருந்து அப் டு ஃபிஃப்த்து வரைக்கும் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் புக்கு வந்து ஸ்பைரல் பைண்டிங் போட சொல்ல அங்கே இருக்கிறவங்க என்ன சொன்னாங்க, இந்த மாதிரி சாஃப்ட் காப்பியாக போட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து அது எழுதுறதுக்கு வந்து கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். அதனால வந்து நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்பைரல் பைண்டிங்காகவே நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்படி திருப்பி அவங்க எழுதுறதுக்கு அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அதனால நான் ஸ்பைரல் பைண்டிங் வந்து போட்டிருக்கேன். இது ஓகேவா, இல்லை நம்ம புக்கு மாதிரியே பப்ளிஷர்ஸ் கிட்ட கொடுத்து நம்ம ரெடி பண்ணிக்கலாமா அப்படின்றது வந்து எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாதிரி ஸ்பைரல் பைண்டிங் போடுறதுக்கு புக்காக பப்ளிஷ் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா புக்கு வந்து குழந்தைங்க வந்து நிறைய பார்த்துட்டே இருப்பாங்க. ஸ்கூலில் போனால் புக்கு, அதுக்கப்புறமேட்டு நோட் புக்கு அந்த மாதிரி. இப்போ இது ஒர்க் ஷீட்டுன்றதால அவங்களுக்கு இந்த மாதிரி ஸ்பைரலில் இருந்துச்சுன்னா அது வந்து ஈஸியாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய ஃபீலிங். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இல்லையா அவங்களுக்கு, குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க. இப்போ இந்த புக்கு பார்த்திங்கன்னா எல்கேஜிக்கு தான். இப்போ அந்த எல்கேஜி பாப்பாவுக்கு வந்து இந்த மாதிரி வளைவு வளைவாக கொடுத்து இந்த மாதிரி கொடுத்தா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றது என்னுடைய தாட்டாக இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் வந்து நிறைய கலர் கலராக அவைலபிளாக இருக்குது. இந்த ப்ளூ ஷீட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர் கலராக இருக்கா மாதிரி இருக்குது. நான் ஃப்ளிப்கார்ட்டில் பார்த்தேன். இப்போ பாரிஸில் போனால் நம்மளுக்கு வந்து நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ரிங்குமே பார்த்திங்கன்னா கலர் கலராக வருது. அதுவும் வந்து ஒரு ஐடியாவில் இருக்குது. நம்ம பேரண்ட் கிட்டேருந்து எவ்வளோ சப்போர்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இதை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணலாம் அப்படின்ற ஐடியாவில் இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் கமெண்ட்டுக்காக காத்துட்ருப்பேன். Thank you.